சந்தானம், அதாவது தமிழ் சினிமாவில் காலங்காலமாக இருக்கிற காமெடி நடிகர்கள், அதாவது உண்மையாலுமே ஒரிஜினலாகவே அவங்க காமெடி பண்ணால் ரசிகர்களுக்கு சிரிப்பு வரும். அப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டை எடுத்தோம்னா சின்ன கலைவன் ஆரம்பித்து சந்திரபாபுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கவுண்டமணி, செந்தில், விவேக், வடிவேலு, அந்த வரிசையில் சந்தானம். இவர் தான் உண்மையாலுமே கடைசியாக வந்து எல்லா மக்களையும் ஒரிஜினலாக காமெடி பண்ணி சிரிக்க வைத்தவர். அதுக்கப்புறம் வந்த சூர்யாகட்டும் யோகி பாபாகட்டும் அப்படியே ஒன் வேர்ட் ஆன்சருக்கு ஆன்சர் பண்ணி பண்ணி அப்படியே எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க. தவிர இன்னும் சொல்லப்போனால் கிரிக்கெட்டில் ஒரு ரன் ரெண்டு ரன் எடுப்பாங்க பார்த்தீங்களா, சிங்கிள்ஸு டூ அது மாதிரி தவிர அவங்க பவுண்ட்ரியோ சிக்ஸரோ அடிச்சதே இல்லை. ஆனால் சந்தானம் ஒவ்வொரு பாலையும் சிக்ஸர் கடிப்பார். ஸோ இதுதான் சந்தானத்துக்கான காமெடி சென்ஸு. அதுக்காக தான் அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. அதனால தான் அவங்க சந்தானம் சார் நீங்கள் ஹீரோவாக நடிக்காதீங்க சார், மறுபடியும் மறுபடியும் காமெடியே பண்ணுங்க சார் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. சந்தானம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள உச்சம் தொட்டார் காமெடினா. நம்ம super star rajinikanth கூடயே பார்த்தீங்கன்னா எந்திர படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் விஜய், அஜித், விக்ரம், suriya, சிம்பு, தனுஷ், ச நம்ம உலகநாயகன் கமலஹாசனை தவிர எல்லா உச்ச நட்சத்திரங்களோடையும் பார்த்தீங்கன்னா சந்தானம் காமெடி பண்ணி நடிச்சிட்டாரு. ஆனால் இப்போது நான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு ரொம்ப நாளாக அடமெண்ட்டாக இருந்தார். ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்துட்டார். ரசிகர்கள் இத்தனை நாளாக கோரிக்கை வச்சதை நிறைவேற்றும் பொருட்டு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் நம்ம சிம்பு கூட காமெடினா மீண்டும் வந்து நடிக்க ஆரம்பித்தார். இதனால் எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோடய கேரக்டரும் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு படத்தோட பூஜையிலையும் சொன்னார் சந்தானம் அவர்கள். இது சிம்பு படத்துக்கு மட்டும்தானா இல்லை கண்டினியூ ஆகுமா அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் சந்தானம் இனி அடுத்தடுத்த படங்களில் நான் காமெடினாவும் நடிக்க தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காராம். அதன் விளைவாக இப்போது நம்ம super star rajinikanth இருக்கார் பார்த்தீங்களா, nelson இயக்கத்தில் jailer டூ நடிச்சிட்டு இருக்காரு. அதே jailer டூவில் சந்தானமும் நடிக்கப் போகிறார், அதுவும் ஒரு காமெடினாக அப்படின்னு தான். ஸோ கண்டிப்பாக வந்து வேற லெவலில் தெரிக்கும்னு நம்ம சொல்லலாம். nelson ஏற்கனவே பிளாக் ஹியூமருக்கு பேர் போனவர். சந்தானம் அப்படி கிடையாது, ஒரே வார்த்தையில் தியேட்டரையே குலுங்க வச்சுவார். இப்போது jailer 2 படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள், மாஸ் ஹீரோக்கள், இன்னொரு பக்கம் சந்தானம் மாதிரியான வெட்டி சிரிப்பை உண்டாக்கக்கூடிய நடிகர்கள். ஸோ கண்டிப்பாக ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்னே சொல்லலாம். ஏற்கனவே super star ரஜினியோட எந்திரன், அப்புறம் லிங்கா, இந்த படங்களை சேர்ந்து நடித்த அனுபவம் இப்போது jailer டூலையும் சந்தானத்துக்கு கை கொடுக்கும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.